Trichy உறையூர் சிஎஸ்ஐ மெத்தடிஸ்ட் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியின் நூற்றி பதினான்காவது ஆண்டு விளையாட்டு விழா நடைபெற்றது. திருச்சி உறையூர் சிஎஸ்ஐ மெத்தடிஸ்ட் பெண்கள் மேல்நிலைப் பள்ளியில் நூற்றி பதினான்காவது ஆண்டு விளையாட்டு விழா பள்ளி வளாகத்தில் உள்ள மைதானத்தில் இன்று நடைபெற்றது. விழாவிற்கு பள்ளி தலைமை ஆசிரியை வசந்தி தலைமை தாங்கினார். சிறப்பு அழைப்பாளர்களாக தடகள பயிற்சியாளர்கள் அண்ணாவி மற்றும் சுகந்தி ஆகியோர் கலந்து கொண்டு புறாக்களை பறக்கவிட்டு விளையாட்டு விழாவை தொடங்கி வைத்தனர். விழாவின் தொடக்கமாக மாணவிகள் அணிவகுப்பு மரியாதை நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து பாரிஸில் நடைபெறும் ஒலிம்பிக் இந்திய அணியினர் வெற்றி வாகை சூட வாழ்த்தும் விதமாக பதினோராம் மற்றும் பனிரெண்டாம் வகுப்பு மாணவிகள் ஒலிம்பிக் வளையம் போல் நின்று தங்களின் வாழ்த்துக்களை பள்ளியின் சார்பாக தெரிவித்துக் கொண்டனர். மேலும் ஆறாம் வகுப்பு முதல் பனிரெண்டாம் வகுப்பு வரை உள்ள பள்ளி மாணவிகளின் கண்கவரும் நடனங்கள், அதனைத் தொடர்ந்து பத்து மீட்டர் ஓட்டப் போட்டி மற்றும் பள்ளி மாணவர்களின் சாகசங்கள் இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து பல்வேறு போட்டிகளில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பரிசுகள் மற்றும் பரிசு கோப்பைகள் வழங்கப்பட்டது. இவ்விழாவில் ஆசிரியர்கள் நளினி, கிருபாநிதி, மோகினி, தாளாளர் வனஜா, சலோமி மற்றும் மாணவிகள், பெற்றோர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ஜூட் திருச்சி மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.